மோடி அவர்கள் பட்ட பகல்ல விதவிதமான ட்ரெஸ், கலர் கலரா குல்லா போட்டுக்கிட்டு ஏதோ பூம்பூம் மாடுகாரனை போல போய் மேடையில் இருந்து பேசிக்கிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து மீண்டும் அதே பொய்ய இப்போ ஒரு புது கரடி விட்டுருக்கிறாரு. 2 நாளாக பத்திரிகையில் தொலைக்காட்சியில் என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, அவரை இனிமே Chowkidar மோடின்னு தான் சொல்லணுமா. இந்தியில Chowkidar, சவுக்கிதார்னா காவலாளி, காவல் காக்கிறது. ஆக அவரை இனிமே Chowkidar மோடி தான் சொல்லணுமா. அவரை மட்டும் இல்லையா, Amitshah வையும் சொல்லணுமா, தமிழிசையும் சொல்லணுமா. எல்லாரும் இப்படிதான் பார்த்தீங்கன்னா Facebook இல் பார்த்தீங்கன்னா அப்படிதான் போட்டுக்கிட்டு வருது, பட்டப்பேர் போட்டுக்கிட்டு வருது. Chowkidar தமிழிசை, Chowkidar Amitshah, Chowkidar மோடி வந்துகிட்டு இருக்கு. நான் ஏத்துக்கிறேன், காவலாளி தான். யாருக்கு காவலாளி? எடப்பாடிக்கு காவலாளி, எடப்பாடியினுடைய ஊழல்களுக்கு காவலாளி. ஊழல் வழக்கில் சிக்கி சிபிஐ வரைக்கும் போய் விசாரணை நடத்திட வேண்டும் என்று நீதிமன்றமே சொல்லி இருக்கக்கூடிய அந்த எடப்பாடிக்கு காவலாளி பிரதமர் மோடி தான். அதனால Chowkidar மோடி தான் சொல்லணும், நான் மறுக்கல. இந்த ஊழல் மைனாரிட்டி ஆட்சியை காப்பாற்றி கொண்டிருக்கிற காவலாளி தான் Chowkidar மோடி.